தன்மானம் உள்ள மீன ராசி மீன லக்ன நேயர்களே, குணமே கர்மா விழிப்புணர்வு parigaram. இந்த நிகழ்ச்சியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நன்மை தரக்கூடிய கிழமைகள், நிறங்கள், எண்கள், சமமான கிழமைகள், நிறங்கள், எண்கள், கவனமாக இருக்கக்கூடிய கிழமைகள், நிறங்கள், எண்கள், பாதுகாக்க வேண்டிய உடலின் முக்கியமான உறுப்பு, தவிர்க்க வேண்டிய குணங்கள், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நோய், சாதகமான திசை, இதுதான் பார்க்க போறோம். திங்கட்கிழமை வந்து உங்களுக்கு ஆசை காட்டி மோசம் செய்யற நாள். அதனால என்ன பண்ணும், உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு உண்டான பொருட்களை வாங்குறதுக்கும் அவங்களுக்காகவும் விரயம் செய்யறதுக்கு திங்கட்கிழமை நீங்க வச்சுக்கணும். செவ்வாய்க்கிழமை அதிர்ஷ்டமான நாள், பண வரவு உண்டு, மேற்படிப்புக்கு நல்ல நாள், நீண்ட தூர பிரயாணம் செய்யறதுக்கு ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமை அது மாதிரி நாள். புதன்கிழமை வந்து ஏமாற்றங்கள் உண்டாகும். வாழ்க்கை துணைவருக்கும் உங்க எதிரிக்கும் நல்ல நாள். வாழ்க்கை துணைவருக்கு உண்டான தேவைகளை பூரா அன்னைக்கு நிறைவேற்றி நிறைவேற்றி வச்சது நல்லது. வியாழக்கிழமை அதிர்ஷ்டமான நாள் தான், உத்தியோக முன்னேற்றமும் புகழும் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை ஏமாற்றங்கள் உண்டாகும். அன்னைக்கே நீங்க வாழ்க்கை துணைவருக்கும் எதிரிக்கும் நல்லது செஞ்சுக்க வேண்டியது தான், அவங்களுக்கு தான் நல்லது. உங்க எதிரிக்கு நல்ல நாள் வெள்ளிக்கிழமை. அதனால அந்த மாதிரி நாள் வரும்போது எப்பவுமே எதிரிக்கு நன்மைன்னு வரும்போது வாழ்க்கை துணைவருக்காக நம்ம விரயம் செஞ்சோம்னா அது குறையும். சனிக்கிழமை வந்து ஆசை காட்டி மோசம் செய்யற நாள். அன்னைக்கு நீங்க எந்த உடன்படிக்கையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. சண்டை சச்சரவு வந்து இருந்தா அன்னைக்கு ஒதுங்கி ஓடிடணும். நான் வரலப்பா வம்புக்கு அப்படின்னு போயிடணும். ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான நாள், அதை நல்லா பயன்படுத்திக்கணும். உங்களுக்கு சாதகமான நாட்கள் வந்து செவ்வாய், வியாழன், ஞாயிறு சாதகமான நாட்கள். நீங்க வந்து கவனமா இருக்க வேண்டிய நாட்கள் என்ன? திங்கக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை. நீங்க ஞாயிற்றுக்கிழமையில வந்து நீங்க வந்து பொருளாதார அபிவிருத்தி நிறைய உங்களுக்கு கிடைக்கும். நீங்க அன்னைக்கு விடுமுறை நாளாக இருந்தா கூட நீங்க வங்கி மேனேஜரையோ வங்கி சம்பந்தப்பட்ட ஆட்களையோ அணுகுனீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார அபிவிருத்திக்கு உண்டான எல்லா நன்மைகளும் அன்னைக்கு உங்களுக்கு சேர்ந்துடும். வர வேண்டிய பணம் கலெக்ஷனுக்கு நீங்க அன்னைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா சண்டே வீட்டில் உட்காந்துட்டு நிறைய கலெக்ஷன் பண்ணிடலாம். வியாழக்கிழமை தொழில், ஜாபு, சர்வீஸ், வேலை, உத்தியோகம், இது எல்லாமே சூப்பரான நாள். அன்னைக்கு உங்க பெயர் புகழ் செல்வாக்கு நல்லா உயரும். பொருளாதார அபிவிருத்தி நல்லா நடக்கும். மேற்படிப்புக்கு சூப்பரான நாள். தூர பிரயாணத்துக்கு நல்ல நாள். இந்த திங்கக்கிழமை இருக்குல்ல, திங்கக்கிழமையும் புதன்கிழமையும், அதனால வந்து நீங்க வந்து என்ன பண்ணணும், பார்ட்னருக்கு நன்மைங்கிறனால அன்னைக்கு நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்கணும். நம்ம பணம் பட்டுவாடா பண்ண வேண்டிய விஷயம் இருக்குன்னு வச்சுங்க, யாருக்கும் கொடுக்க வேண்டிய விஷயம் இருக்குன்னு வச்சுங்க, அதெல்லாம் அன்னைக்கு கொடுத்து முடிச்சுக்கணும். கொடுத்துட்டா அதுக்கு பரிகாரம் அதுதான். நம்ம கையிலேருந்து பணம் வெளியே நாமளும் அன்னைக்குன்னு ஒதுக்கிட்டு இப்போ மண்டே தான்ப்பா எல்லாத்துக்கும் நான் கொடுப்பேன், புதன்கிழமை தான்ப்பா கொடுப்பேன் அப்படின்னு அன்னைக்கு காலையிலேருந்து சாயங்காலம் பணமாக கொடுத்துட்டு இருங்க, தானாக பரிகாரம் ஆயிடுது. அதுக்கு உகந்த நாளாக அதை மாற்றுங்க. அது ஏன் வந்து நம்ம கவனமாக இருக்க வேண்டிய நாள் தானே சொல்கிறோம், அது கெட்ட நாள்னு சொல்லியே கவனமாக இருக்க வேண்டிய நாள் தான் நம்ம குறிப்பிடுறோம். அந்த நாளை வந்து இப்படி மாற்றுங்க, இப்படி ஒவ்வொன்றும் ஒரு டெக்னிக் கண்டுபிடிச்சி அந்த நாளை நமக்கு ஃபேவரபுளாக எப்படி கொண்டு வரணும்னு பண்ணுங்க. அப்படி கொண்டு வந்தால் என்ன சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு சாதகமான நிறங்கள் என்ன? ஆரஞ்சு, சிவப்பு, மஞ்சள். ஆரஞ்சு, சிவப்பு, மஞ்சள் மூணு உங்களுக்கு சாதகமான நிறங்கள். நீங்க கவனமா இருக்க வேண்டிய நிறங்கள் என்ன? வெள்ளை, பச்சை, வெள்ளி நிறம், நீல நிறம். வெள்ளை, பச்சை, வெள்ளி நிறம், நீல நிறம், இதெல்லாம் கவனமா இருக்கணும். உங்களுக்கு சாதகமான எண்கள் ஒன்று, மூன்று, நான்கு, ஒன்பது. உங்களுக்கு சாதகமான எண்கள் வந்து ஒன்றாம் எண், மூன்றாம் எண், நான்காம் எண், ஒன்பதாம் எண். நீ கவனமா இருக்க வேண்டிய எண்கள் என்ன? இரண்டு, நான்கு, ஆறு, ஏழு, எட்டு. இரண்டு, ஏழு, நான்கு, ஆறு, எட்டு அப்படின்னு வச்சு நான்கு, ஆறு, எட்டு சுலபமாக மனசுல வச்சுக்கலாம். நான்கு, ஆறு, எட்டு, இரண்டு, ஏழு, இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு சுலபமாக ஏழு ஒன்று சேர்த்தீங்க. இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, ஏழு இந்த எண்கள் வந்து நீங்க கவனமா இருக்கணும். உங்களுடைய உடம்புல நீங்க பாதுகாப்பா வச்சுக்க வேண்டிய உறுப்பு எது தெரியுமா? உங்களுடைய பாதங்கள். பாதங்கள் இருக்கு பார்த்தீங்களா? அந்த பாதம் நீங்க கீழே நின்னா கூட அப்படி பாதத்தை பதிச்சு நிற்பீங்க. அதை எடுத்து நட வைக்கும்போது ஒரு கால் கால் நல்லா பதிச்சு அப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு இன்னொரு கால் எடுத்து வைப்பீங்க. அந்த பாதங்கள் தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. வான மண்டலத்துல பாதங்களை குறிக்கக்கூடிய ராசி உங்களுக்கு. அந்த பாதங்களுக்கு வந்து நீங்க வந்து அந்த அடிக்கடி பாதங்கள் மசாஜ் பண்றது, அந்த பாதங்களை கரெக்டாக பயன்படுத்துறது, அதுக்குண்டான பயிற்சிகள் பண்றது, அதெல்லாம் செய்யணும். தவிர்க்க வேண்டிய குணம் வந்து அடிக்கடி மாறுற மனநிலை. யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டே இருக்கணும்.
யாராவது ஒருத்தர் சொல்லணும், அப்படி இல்லைப்பா இப்படி இல்லைப்பா அப்படின்னு. உங்களுக்கு வந்து அவங்களாம் எப்படி நமக்கு யாரும் உதவி செய்யறதில்லை அப்படி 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 புலம்பிக்கிட்டே இருப்பீங்க. அதுக்கு யாராவது ஒருத்தர் ஃப்ரெண்டுங்க ஆறுதல் சொல்லிட்டே இருக்கணும். அந்த மாதிரி நமக்கெல்லாம் சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்கிறது இல்லைப்பா அப்படின்னு மாதிரி சொல்லுவீங்க. இல்லை இல்லைப்பா அப்படிலாம் நினைக்காதேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் உங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டே இருக்கணும். அதே மாதிரி எச்சரிக்கையா இருக்க வேண்டிய நோய் என்னன்னா கபம். தண்ணி பக்கத்துல போயிடாதீங்க, கடல்ல குளிக்கிறதுக்கு போயிடாதீங்க. கடல் ராசினா கடல்ல குளிக்க போயிடாதீங்க. தண்ணி மேக்னெட் மாதிரி உங்களை இழுத்துரும். சின்ன வயசுல நிறைய பேர் மீன ராசிக்காரன் தண்ணி விழுந்து தப்பிச்சிருப்பீங்க. அதனால தண்ணியில எச்சரிக்கையா இருங்க. அதனாலதான் சளி, இந்த சளி பிடிக்கிறது அதனாலதான் உங்களுக்கு. சாதகமான திசை உங்களுக்கு என்னன்னா வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு. வடகிழக்கு நீர்மூலை அவங்களுக்கு சாதகமா இருக்கும். வடக்கும் கிழக்கும் சேர்த்துக்குங்க. ஈசான் மூலை கார்னர் நீங்க பிளாட் அமைச்சிங்கனாலோ வீடு அமைச்சிங்கனாலோ உங்களுக்கு வந்து வடக்குல வாசப்படி கிழக்குல வாசப்படி வச்சாலும் பிரமாதமா இருக்கும் உங்களுக்கு. நீங்க வாங்குற இடத்துல மட்டும் வடகிழக்கு மட்டும் குறைவா இருக்கக்கூடாது. குறைவா இருந்து அந்த வீட்டுக்கு போனீங்கன்னா உங்க ராசி பலமா கெட்டிருக்குன்னு அர்த்தம். வடகிழக்கு குறைஞ்சிருக்கக்கூடாது, ரொம்ப நீளனாலும் குறைஞ்சிருக்கக்கூடாது, சற்று நீண்டு இருந்தால் நல்லது. அப்படி வாங்கினா கூட அதை சரி பண்ணி அந்த இடத்துல விட்டுட்டு கட்டிக்கங்க. நேர்களே, உங்களை பற்றிய விவரங்கள் நாங்கள் ஏற்கனவே பிளேலிஸ்டில் இருக்கு. தன்மானமுள்ள மீனராசி நேயர்களே அப்படிங்கிற பிளேலிஸ்டில் போய் பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் நாங்கள் ஏற்கனவே சொன்னதை நீங்கள் பார்க்கலாம். இன்னும் நிறையா அதில் சொல்லிட்டு வருவோம். அதனால் நீங்கள் அதை நினைவு வச்சு பார்த்துங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயத்தோடு சந்திப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. வணக்கம், வாழ்த்துக்கள்.